நீ தேடி வர்றத கண்டிப்பா கிடைக்கும். சரியா? செல்வாக்கு சீரோட வியாபார தொழிலோட நான் ஆச்சு. சரியா மக்களே? மனம் கலங்காத. இன்னைக்கு எல்லைக்கு தேடி வந்திருக்கேன்னா இந்த ஆத்தல தேடி வந்து யாரும் வெறுங்கையா போனதா சரித்திரம் கிடையாது. சரியா மாவுல? நான் ஆச்சு. இங்க இருக்கக்கூடிய அம்மனை நம்பி வந்திருக்கேன். அவ கோபுரம் வசந்த மாதிரி உன் குடும்பத்தை வசூல் செய்து நான் ஆச்சு. யாருன்னு அம்மா, நம்ம பார்த்தது அங்க தெரிஞ்சாச்சு. நம்ம பார்த்தது அங்க தெரிஞ்சாச்சு. நம்ம உடைச்சதும் அங்க தெரிஞ்சாச்சு. சரியா? கவலைப்பட வேண்டாம். சரியா? பதினோரு நாள் கழிச்சதும் ம் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் வியாபாரங்கள் கம்மின்னு சொல்லுதீங்க. வியாபாரத்துக்கு வந்து நம்ம அச்சாரமே நீங்கள் வாங்கிட்டு போகல. முத தப்பு அது ஒன்று. நீங்கள் அன்னைக்கு வந்த அன்னைக்கே அச்சாரம் வாங்கிட்டு போயிருக்கணும். இப்போ மூணு கடைக்குமே மூணு அச்சாரம் போட்டு வச்சிருக்கேன், கொண்டு போய் கெட்டுங்க. சரியா? ஆ மனம் கலங்காத. உன் மனம் கலங்கத்துக்கு என்னன்னு எனக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும், என் பெத்தவளுக்கு தெரியும். சரியா? உன் மனம் கலங்கத்தை நான் போக்கி தாரேன். இன்னும் ஒரு மூணு நாள் டயம் கொடு. சரியா? பதினோரு நாள் முழுசா மாறியட்டும். சரியா தாயா? மனம் கலங்காத. என்ன செஞ்சது உடஞ்சாச்சு, நன்மை சேர்ந்தாச்சு, தீமை தூர பொய்யாச்சு. தலையை கெடுக்க வேண்டாம். பழைய மாதிரியே உனக்கு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் இன்னொரு பத்து நாள்ல நீ புரிஞ்சுக்கிடுவ. நீனே என்கிட்ட சொல்லுவ, அம்மா நீங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னு. என் நம்பர் இருக்குல்ல, நீனே போன் அடிப்ப. சரியா? கண் கலங்காத. ஆ நீ தேடி வர்றத கண்டிப்பா கிடைக்கும். சரியா? செல்வாக்கு சீரோட வியாபார தொழிலோட நான் ஆச்சு. சரியா மக்களே? மனம் கலங்காத. இன்னைக்கு எல்லைக்கு தேடி வந்திருக்கேன்னா இந்த ஆத்தல தேடி வந்து யாரும் வெறுங்கையா போனதா சரித்திரம் கிடையாது. சரியா மாவுல? நான் ஆச்சு. இங்க இருக்கக்கூடிய அம்மனை நம்பி வந்திருக்கேன். அவ கோபுரம் வசந்த மாதிரி உன் குடும்பத்தை வசூல் செய்து நான் ஆச்சு. அந்த புலம்பலுக்கு ஒரு கதை நான் ஆச்சு. சரியா? பொழப்ப அவனுக்கு இருக்காது. சரியா? பதினோரு நாள் முழுசா முடியட்டும்.
நிம்மதியை தரணும்.
எதுலையுமே அவசரப்படாத.
நிம்மதியை தந்தாலே போதும்.
நிம்மதி அதான் சொன்னோம்னா, குழப்பங்கள் இல்லாட்டானாலே நிம்மதி வீடு தேடி வந்துடும்.
இந்த கடையை
கெட்டு உழைஞ்சிட்டாலே நன்மைகள் வீடு தேடி வந்துடும். தீமைகள் தூர போயிட்டனாலே நன்மைகள் வீடு தேடி வந்துடும். கவலைப்படாத மக்கா. சரியா? என்னைக்கு ஆத்தல தேடி வந்திருக்க, அந்த ஆத்த உனக்கு என்னைக்கும் இருதுணையா இருப்பா.
ம்
சரியா? நான் ஆச்சு. சரியா? அவன் புலம்பல நிப்பாட்டி தரது நான் ஆச்சு. சரியா?
இந்த கடையை வந்து இப்போ ரெண்டு மூணு பேர் கேட்காங்க.
உன் மனசுல நீ என்ன நினைக்க? கொடுக்கலாமா வேண்டாமா? கொடுக்கணும்னா அம்மா கொடுக்கணும்னு சொல்லு, நான் அம்மாட்ட உத்தரவு கேட்க. வேண்டாம்னா வேண்டாமான்னு சொல்லு.
அது எப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
உன் மனசுல என்ன படுத நான் சொல்லட்டுமா?
ம்.
இந்த கடையை கொடுத்துட்டு கடத்தெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியா இருந்துடலாமா, இல்ல கடையை நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னு உங்க வீட்டுல ரெண்டு போராட்டம் இருக்கும்.
ஆமாம்.
ஒண்ணு, இவர் சொல்றாரு கடை வேண்டாம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்காரு. நீ கடையை கொடுத்துருவோம், கடத்தை விட்டுட்டு கடையை கொடுத்துட்டு கடத்தை எல்லாம் கொடுத்துட்டு நிம்மதியா இருப்போம்னு நீ நிம்மதியை தேடுத. இவர் பின் காலத்துல நம்ம பிள்ளைக்கு இல்லாம போயிருமோன்னு அதை யோசிக்காரு. நீங்க என்னத்தை நீங்க ரெண்டு பேரும் முடிவு எடுக்கீங்களோ எடுத்து எனக்கு போன அடிங்க. நான் என்ன சொல்றோம்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்றதை இப்ப கேட்டுக்கோ.
என்ன செய்யணும் சொல்லுங்க.
கடையை கொடுத்துட்டு கடத்தை அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கணும்னா கொடுக்கறதுக்கு உனக்கு மனசு இருக்கா?
அது ஆத்தா தான் சொல்லணும். நீங்கள் சொன்ன பதில் தான் எனக்கு.
நான் அம்மாட்ட கேட்டு கொடுக்கணும்னு சொன்னா கொடுத்துருதியா?
சொல்லுங்க.
என்னையா?
எப்படி அதுலேருந்து நாங்கள் கொடுத்தா எப்படி இதாகும், அதை கேட்டு சொல்லுங்க.
ஆ அம்மா தாயே எங்களை சரி உன் சக்தி ஆதிபரா சக்தியே கொடுத்துருமா. கொடுத்துட்டு கடைச்ச அடைச்சிட்டு நிம்மதியான வாழ்க்கை உனக்கு வரும். சரியா? இந்த கடை தொந்தரவுனால ஒவ்வொரு நாளும் வீட்டுல இருக்க முடியாத இம்சை இருக்கு, புலம்பல்ல கொண்டு வச்சிருக்கு.
பயம்.
பயந்து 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 தூக்கம் இல்லாம நல்ல சாப்பாடு இல்லாம இந்த நிலைமை தான் இருக்கு. கொடுத்துட்டேன்னா உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு, நிம்மதியான வாழ்க்கை இருக்க. கடைங்களுக்கு வியாபார தொழில அம்மா ஆக்கி நான் தாரேன். இருக்க கடையை வச்சு மேலும் மேலும் முன்னேறி வாங்க, அது போதும்.
அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் அந்த கடை ஓனர் வந்து சன் ரொம்ப இது விற்கக்கூடாது, அது விற்கக்கூடாது, நம்மளை கண்டாலே செ செவல் கடை.
இந்த கடையா பத்து மட கடையா செவுளு கடையா?
ஆமாம், அது கோயில் இடம் தான். அந்த
அவங்க பேர் தெரியுமா? பேர் சொன்னேன்னா நம்ம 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 வழிக்கே வராத மாதிரி வாயை மூடிட்டு இருக்கிற மாதிரி அம்மாட்ட உத்தரவிட்டு சொல்லுவாங்க.
புலம்பிட்டே இருக்கும் அந்த கடையில். ஆனால் ஒன்றுமே நம்மளை விற்க விட மாட்டேங்க. ரொம்ப குழப்பம். நம்மளை கண்டாலே ஒரு பத்தாள்
ஒரு எதிரி மாதிரி இருக்கான், கீரி பாம்பு மாதிரி இருக்கார்.
பொம்பளை ஆள் தான், கீரி பாம்பு.
பொம்பளையால இருந்தாலுமே கீரி பாம்பு மாதிரி தான் இருக்காங்க.
அதான் இப்போ ரெண்டு ஆள் கேட்காங்க, உங்களுக்கு கொடுக்க பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி பிள்ளைக்கு ஆகும்னு. இப்போ நிம்மதியே இல்லை.
நிம்மதியா நிம்மதியோட இருந்தா நல்ல சம்பாத்தியம் இருந்தா ஒண்ணுக்கு மூணு கடை வாங்க திறமை இருக்கு. சரியா? அதனால தலைய போட்டு குழப்ப வேண்டாம்.
திறமை இருக்கு,
இருக்கிறத கொடுத்துட்டு கடத்தை கொடுத்துட்டு பிள்ளை குட்டியோட நிம்மதியா இரு.
அது மட்டும்தான்.
சரியா? சரியா?
நானும் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா
அம்மா சொன்னது என்னன்னா அதான் சொல்லுதா, நீ வச்சுக்கிட்டு கஷ்டப்பட வேண்டாம், கையில வச்சுக்கிட்டு கொடுத்துட்டு இருக்க கடத்தை அடைச்சிட்டு செல்வாக்கா இரு.
இப்போ இந்த கடையை நாங்கள் மூணு வருஷம்
அதே மாதிரி நீ இந்த கடையை கொடுத்தாலும் மறுபடி அடுத்த வருஷத்துக்குள்ள இன்னொரு கடை நீ வாங்குவ.
இப்போ நாங்கள் மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்கோம் எழுதி. இப்போ ரெண்டு வருஷம் ஆயிட்டு, இன்னும் ஒரு வருஷம் தான். இப்போ நாங்கள் கடையை கொடுப்போம். அவள் பிரச்சனை பண்ணுவாள் எங்கிட்ட.
பிரச்சனை வராதுமா, பிரச்சனை வராது, பிரச்சனை வராது.
அதாங்க அவள் பிரச்சனை பண்ண மாட்டா எங்கிட்ட, பண்ண மாட்டா, பண்ணக்கூடாது எங்கிட்ட.
பண்ண மாண்டா பண்ண மாண்டா பிரச்சனை வராது. நீ கொடுக்கணும்னு சொல்லி சந்தோஷமா கொடுக்குற அன்னைக்கு அம்மாவை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு போய் பேசு. அந்த காரியம் வெற்றிகரமா முடிச்சு நானாச்சு.
இன்னைக்கு ஆள் இன்னைக்கு ரெண்டு ஆள்கிட்ட கேட்டிருக்கு. நாங்கள் அஞ்சு லட்ச ரூபா பேசியிருக்கோம். அந்த அமௌண்ட்டுக்குள்ளே முடிச்சு தந்துடுவாங்களாம் பாருங்க. அதை கேட்டு சொல்லுங்க அத்தாட்ட. நாங்கள் எட்டு லட்சம் செலவு பண்ண அந்த கடைக்கு
அம்மா தாயே, நிலம் கை மாறணுங்க. எவ்வளவு லட்சம்? எட்டு லட்சமா செலவு பண்ணி இருக்க.
எட்டு லட்சம்
இப்ப அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பேசி இருக்க.
ஜாமான் பொருளோட அஞ்சு லட்ச ரூபா பேச.
அஞ்சு லட்சம், அந்த அஞ்சு லட்சம் கைக்கு வரணுமான்னு நினைக்க, அப்படித்தானே?
அதையும் குறைக்க கூடாது. எனக்கு அந்த அஞ்சு லட்சம் வரணும்.
வருமா? பிரச்சனை வராது. நீ கொடு, நீ சொன்ன மாதிரியே அதே ரேட்டுக்கு கொடு, கொடுக்கலாம். சரியா? ம் கொடுத்துட்டு கடத்தை அடைச்சிட்டு நிம்மதியா இரு.
ம் ம் ம்
இருக்க கடைக்கு வியாபாரத்தை தொழில நான் ஆச்சு. சரியா?
ம் அது போக அவங்க தம்பிக்கு கேளுங்க.
ஆமாம், குழந்தைகள பண்ணணும்.
அவங்க தம்பி
வந்துதான் நம்ம கேட்கறதோட அவங்க வந்துதான்.
ம்.
அவங்க எங்கேயுமே எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு
ஆமாம் ஆமாம்.
மருத்துவத்தெல்லாம் பார்த்தாச்சு, எந்த தெய்வத்தையும் நம்பிக்கை கிடையாது.
அது கிடையாது.
சரியா? இந்த தெய்வ கோயிலுக்கு போனா பிள்ளை வந்துடும், அந்த தெய்வ கோயிலுக்கு போனா பிள்ளை வந்துடணும் அப்படின்னு நினைக்காங்க. ஆனா எந்த சாமியும் அவங்க நம்ப மாட்டாங்க. இன்னும் சொல்லட்டுமா, சின்ன கடுவு தான் டமார்னு வெடிக்கும். அதே மாதிரி சின்ன ஆலயம் தான் என்னைக்கும். இந்த எத்தனையோ மக்களுக்கு நேரத்துக்கு பத்திரிக்கை இது மூணு வருஷம் லவ் பண்ணிட்டு இந்த பத்திரிக்கையில பொண்ணு கேட்டு போனாங்க, தரம் பண்ணன்ட்டாங்க. போன வாரம் நம்ம கோயிலுக்கு அவர் அம்மா வந்து கஷ்டப்பட்டு அழுதுட்டு போனாங்க. இந்த வாரம் பொண்ணு வீட்டுக்காரே வந்து கல்யாணத்தை முடிச்சு வைங்க மவனுக்குன்னு மொத பத்திரிக்கை அம்மாவுக்கு வந்திருக்கு. இங்க வந்துட்டு தான் போனாங்க மொத வாரம். இது ரெண்டாவது வாரத்துல கல்யாணத்தை கொண்டு அம்மாவே வழி நடத்தி கொண்டு முடிச்சு வச்சுட்டா.
நான் எனக்கு எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காம தான்
அப்படிங்கிறப்ப நீ இன்னைக்கு வந்து ஒரு கஷ்டம்னு சொல்லி நீ கண்ணீர் விட்டு என் தாயிட்ட நிக்கிறப்ப, சரியா, நீனே அம்மா அம்மான்னு அந்த பெத்த பிள்ளை மாதிரி அவளை தேடி வரப்ப உனக்கு அந்த ஆத்தா அவனுக்கு கைவிட மாட்டா, செல்வாக்கு சீரோட வைப்பா. இன்னைக்கு நம்பி வந்தா உட்காந்துருக்க ஆத்தான்னு அந்த நம்பிக்கை அவ என்னைக்கும் காப்பாத்துவா.
நம்பி
சரியா? நானும் ஆச்சு. சரியா? கண் கலங்காத.
இதை மூணு எந்திரிச்சு அதுல புடி. இது வந்து வியாபாரத்துக்காண்டி, சரியா?
இந்த படி
வியாபாரத்துக்காண்டி போன வாரம் சொன்னேன், இந்த வாரம் செஞ்சு நான் அம்மா தாரேன். நல்ல வியாபாரம், தொழில் நல்ல பெருக்கள் இருக்கணும், நினைச்ச காரியம் நிறைவேறணும், சரியா? நீ என்ன நினைச்சுக்கிட்டு என் ஆலயத்துக்கு வந்து கண்ணீர் விட்டையோ அந்த கண்ணீருக்கு கண்டிப்பா அவ பார்த்து சொல்லுவா, சரியா? நானாச்சு, சரியா? தாயே எங்களம்மா ஓம் சக்தி அதிபரா சக்தி என் பிள்ளைக்கு நோய் நொடி இல்லாம செல்வாக்க வைக்கணும்.
சொல்லணும், எனக்கு சொன்னால் நான் அடுத்த தடவை நான் வந்து செய்வேன்.
கண்டிப்பா இதை நீ வித்துட்டு சந்தோஷமா நீ வருவ. அம்மா நீ சொன்ன, நான் சந்தோஷமா நீ சொன்ன மாதிரியே கொடுத்த தாயே அப்படின்னு என் இடத்துக்கு நீ வந்து நிப்ப, சரியா?
நான் வரணும். ம் என்னம்மா அந்த வாங்கிக்கிறேன்.
மூஞ்சி எந்த காமிச்சா தான் தண்ணீர் இருந்துக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டா.
பைக்கில் வச்சுக்கலாமா?
ஆ பைக்கில் வச்சுக்கலாம், அதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
சந்தோஷமா செல்வாக்கா சீரும் சிறப்புமா போயிட்டு வாங்க, சரியா?
ம் இந்த பழசை எடுத்துடவா? எடுத்து எனக்கு பழசு நீங்கள் சொன்னீங்கல்ல முதல்ல,
உடைக்கவே இல்லையா?
இது பழசு நான் கெட்டி வச்சுருக்கேன் முதல்ல.
ஆமா, அதை தூரம் எடுத்துட்டு இதை கட்டு. பழைய அச்சாரத்தை தூரம் எடுத்து புது அச்சாரம் போடு, சரியா?
ஆ அதை அதை என்ன?
இதுல வந்து நல்ல வியாபாரத்துக்கு தொழில் பெருக, பொறாம போட்டி இல்லாம கண் திஷ்டிகளுக்கு இந்த மாதிரி நான் தந்திருக்கேன், சரியா? இது இருந்ததுன்னா எந்த கெட்ட காத்தோ கருப்போ நம்ம கிட்ட வராது. நம்மளுக்கு பில்லி சூனியம் மத்தவங்க பண்ணாலும் இது வந்து வைத்தியர் இருக்க இடம் கிடையாது, நம்ம அம்மா இருக்க ஆலயம்.
ம் ம்
வைத்தியங்க கிட்ட போய் பின்னி சூனியங்கிறது பண்ணாலும் மை காத்து அந்த காத்து கெட்ட காத்து நம்ம வீட்டு வாசலுக்கு வராது. இது வந்து இருக்கக்கூடிய சத்தியவாக்குப்பட்டது அது, சரியா?
ம் அதை அதை என்ன செய்ய வச்சிருந்தது?
அதை கழட்டி போட தண்ணில விட்டுருத்தாயே, இதை புதுசா கெட்டுத்தாயே, போயிட்டு வா தாயே, நல்லபடியா இருக்கட்டும்.
தண்ணியில். ஆ.